கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதுதாங்க எங்கள் வீட்டு கொய்யா மரம். இதில் ஒரு புது விருந்தினர் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுறாங்களா பாருங்கள். அவங்க ரொம்ப ஸ்வீட். தெரியுறாங்களா உங்களுக்கு? எவ்வளோ க்யூட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ பறந்து போயிட்டாங்க. வாங்க, அவங்க என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். அந்த வீடு எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஐயோ, இதில் பாம்போட சட்டையெல்லாம் இருக்குங்க. எவ்வளோ யூனிக்காக கட்டியிருக்கு பாருங்கள். மண் கூடுகள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சுருக்கு. ஏதோ பஞ்சு மாதிரி இருக்குங்க. இதில் பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியுதாங்க? அதுக்குள்ளே ஒரு ரெண்டு முட்டை இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, அதோட அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாமல் இப்போ நம்ம போயிடுவோம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மரத்தை பாருங்கள். ஃபுல்லாக காய்களும் பூக்களும் அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக காய் இருக்குங்க. இது எல்லாமே காய் தான் பாருங்கள். எல்லாமே இன்னும் அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆகும். அறுவடை செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் இந்த அளவுக்கு இந்த சைஸில் இருக்குங்க. இன்னும் இது ரொம்ப பெருசாக வளரும். இது இருக்கிறது ரொம்ப குட்டியாக இருக்குது. இன்னும் நல்லா நல்லா பெரிய சைஸில் வருங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வரும் இந்த கொய்யா பழமே. இது ரெட் கலர் கொய்யாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க பார்த்தீங்களா? நம்ம வீட்டு விருந்தாளி சூப்பர் இல்லை? நம்ம தோட்டத்தில் ஒரு புது விருந்தினர் வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க இன்னைக்கு.